23 கோடி மக்கள் தொகையை கொண்ட பாகிஸ்தானில் 96% பேர் முஸ்லிம்கள், இந்துக்கள் 2.1%, கிறிஸ்தவர்கள் 1.6%. இதனால் சிறுபான்மையின சிறுமிகள், இளம் பெண்களை கடத்தும் சம்பவம் அந்நாட்டில் தொடர்கதையாக நடக்கிறது. இந்துக்கள் அதிகம் வாழும் சிந்து மாகாணத்தில் உள்ள பெனாசிராபாத் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் திலீப் குமார். இவரது 14 வயது மகள் அதே பகுதியில் முஸ்லிம் ஆசிரியரிடம் டியூஷன் படித்து வந்தார். நேற்று முன்தினம் 3 மர்ம ஆசாமிகள் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வீடு புகுந்து 14 வயது மகளை கடத்தினர். தங்க நகைகளையும் கொள்ளையடித்தனர். திலீப் குமார் போலீசில் புகார் செய்தார். போலீசார் விசாரணை நடத்தினர். உங்கள் மகளை கண்டுபிடித்து விட்டோம், விருப்பப்பட்டு தான் இஸ்லாம் மதத்துக்கு மாறி டியூஷன் ஆசிரியரை திருமணம் செய்து கொண்டார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது என திலீப் குமாரிடம் போலீசார் கூறினர். சிறுமியை கோர்ட்டில் போலீசார் ஆஜர்படுத்தினர். தான் பெற்றோருடன் செல்ல விரும்புவதாக சிறுமி கூறினாள். ஆனால் நீதிபதி பெற்றோருடன் அனுப்ப மறுத்துவிட்டார். அவளை யாரோ மிரட்டியுள்ளனர், அதனால் தான் இப்படி பேசுகிறாள், எனவே அவள் போலீஸ் பாதுகாப்பிலேயே இருக்கட்டும் என கூறி வழக்கு விசாரணையை நீதிபதி ஒத்திவைத்தார். அந்த சிறுமியை போலீஸ் வேனில் ஏற்றிச் செல்லும் போது தந்தை ஓடிச் சென்று மகளிடம் பேசுகிறார். மகள் கதறி அழுதபடி அப்பாவின் கைகளில் முத்தமிடும் வீடியோவை சமூக வலைதளங்களில் மனித உரிமை ஆர்வலர்கள் வெளியிட்டுள்ளனர். சிறுமிகள் கடத்தப்படும் சமயங்களில் மேஜர் என்றும் காதலனுடன் ஓடிச் சென்று விரும்பியே மதமாறி திருமணம் செய்தாள் என்றும் போலீசார் வழக்கை ஜோடிக்கின்றனர். இதுபோன்ற வழக்குகளில் போலீஸ் தாக்கல் செய்யும் ஆவணங்களையே கோர்ட் நம்புகிறது. குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு ஆபத்து வரக்கூடும் என்பதால் பெண்ணை பெற்றவர்களும் தொடர்ந்து வழக்காட விரும்புவதில்லை. இதனால் இந்து பெண்கள் கடத்தலை சட்டப்படி தடுக்க முடியவில்லை. பரிதாப நிலை தொடர்கிறது என மனித உரிமை ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
صحيح ڪرايو، سيل ڪرايو ته ڪڍيا. ٻيو هوندو نه مون وٽ گم ڪونه ٿيندو. هڪڙي ڪاپي انهن کي ڏيڻي.